அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ்ல யூனிட் ஃபைவ்ல இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தை பத்தி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மொத்தமா யூனிட் ஃபைவ்ல உங்களுக்கு இருபது கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக். ஸோ அதனால என்ன பண்றோம் அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முதல் வீடியோவா நம்ம வந்து ஜிஎஸ் ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? ஸோ யூனிட் ஃபைவ் மற்றும் யூனிட் சிக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் யூனிட் த்ரீ வந்து கவர் பண்ண போறோம். அதுக்கப்புறம் யூனிட் ஃபோர் வந்து கவர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ யூனிட் ஃபைவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய பொருளாதாரமும் தமிழ்நாட்டோட வளர்ச்சி நிர்வாகம் கேட்டிருக்காங்களா? அதுல இந்திய பொருளாதாரத்துல முதல் டாபிக் என்ன அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தோட இயல்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ அப்படிங்கிறதால வீடியோவை முழுமையா பாருங்க. இது போல வீடியோக்கள் தொடர்ந்து வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் போயிடலாமா? முதல்ல இந்த பொருளாதாரம் அப்படிங்கிற சொல் வந்து ஒய்கோஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க சொல். ஓகேங்களா? பொருளாதாரம் அப்படிங்கிற சொல்லு ஒய்கோஸ் அப்படிங்கிற கிரேக்க சொல்ல இருந்து வந்துச்சு. ஸோ இந்த நோட்ஸ் எல்லாம் எங்க நம்ம கலெக்ட் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் மற்றும் கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் ரெண்டு இதுலயுமே நம்ம கவர் பண்ணிருக்கோம். இந்த இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்கூல் புக்ல ஒன்பதாம் வகுப்பு முதல் பாடத்துல கவர் ஆயிடும். ஓகேங்களா? டென்த் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசனும் செகண்ட் லெசனையும் கவர் ஆகுது. லெவன்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லெவன்த்ல ஏழாவது பாடம் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மூன்று பாடங்கள் பிளஸ் கவர்மெண்ட் நோட்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து டேட்டா கலெக்ட் பண்ணி ஒரே வீடியோவா கொடுக்குறோம். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா சுந்தர் பிச்சை அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அதாவது இலக்கு முறை. ஓகேங்களா? டிஜிட்டல் பொருளாதாரம். சோ டிஜிட்டல் பொருளாதாரத்துல இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு சுந்தர் பிச்சை அவர்கள். ஓகேங்களா? சோ பொருளாதாரம் அப்படின்னு வந்துட்டாலே இந்த பொருளாதாரத்தோட தந்தை யாரு அப்படின்னா ஆடம் ஸ்மித். பொருளாதாரத்தோட தந்தை யாரு? ஆடம் ஸ்மித். அவர் பிரான்ஸை சேர்ந்தவர். அடுத்தது பொருளியல் துறையின் முதல் நூல் அப்படின்னா இந்த ஆடம் ஸ்மித் வெளியிட்டதுதான் நாடுகளின் செல்வம் அப்படிங்கிற நூல். நாடுகளின் செல்வம் அப்படிங்கிற நூல் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல அந்த நூலை வந்து அவர் வெளியிட்டார். அந்த நூல்ல எதை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் கட்டுப்பாடற்ற வணிக கொள்கை, இதை பத்தி தான் அவர் வந்து பேசியிருந்தாரு. சோ இது வந்து பொருளாதாரம் ஷார்ட்டா சொல்லிட்டோம். இப்ப இந்திய பொருளாதாரத்தை பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்திய பொருளாதாரத்தை பத்தி பார்க்க போறோம். சோ பாருங்க நல்லா. சோ இந்திய பொருளாதாரம். ஓகேவா? சோ இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கலப்பு பொருளாதாரம். இது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? கலப்பு பொருளாதாரம், கவர்மெண்ட் இருக்கும், அடுத்தது உங்களுக்கு பிரைவேட் இருக்கும். ஸோ இதுல கவர்மெண்ட் ஃபிஃப்டி ஒன், பிரைவேட்னா ஃபார்ட்டி நைன். இதுதான் கலப்பு பொருளாதாரம். ஓகேங்களா? அது வந்து இதுல ஸோ இது வந்து கலப்பு பொருளாதாரம் வந்து எல்லாரையும் அலோவ் பண்ணி தாராளமயமாக்கல், தனியார் மயமாதல் அந்த கொள்கையின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த காலகட்டங்களில் கொண்டு வரப்பட்டுச்சு. ஏன்னா நம்மளுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸை உயர்த்ததுக்காக. ஸோ அதுபடி நம்ம உயர்ந்திருக்கோம். ஓகேவா? ஸோ இந்தியா அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சி குன்றிய பின்தங்கி ஏழ்மையான, ஓகேங்களா, வளர்ந்து வர ஒரு நாடு. இந்தியா அப்படிங்கிறது ஒரு வளர்ந்து வர நாடு தான். ஓகேங்களா? ஏழ்மையான நாடு. ஏழ்மையான நாடு எதை கணக்கிட்டு சொல்றாங்கன்னா நம்மளுடைய மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் சொல்லுவாங்க. ஏழ்மையான நாடுனா அவ்வளோ அந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்கும். ஸோ உலகின் வலிமையான பெரிய பொருளாதார நாடு அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமெரிக்கா இருக்கும். ஸோ அடுத்த பிளேஸ்ல சீனா, அதுக்கப்புறம் ஜப்பான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமெரிக்கா இருக்கு, சீனா இருக்கு, ஜப்பான் இருக்கு. ஸோ அடுத்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கிலாந்து, ஸோ இது மாதிரி நாடுகள் வரும். இந்தியா வந்து ஏழாவது இடத்துல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்துல ஏழாவது இடத்துல இருக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு கணக்கெடுப்பின்படி சொல்லியிருந்தாங்க. ஆனா ரீசன்ட் நியூஸ் படி பாத்தீங்க அப்படின்னா இந்தியா ஐந்தாவது இடத்துல இருக்கு. இந்தியா வந்து ரீசன்ட் நியூஸ் படி இங்கிலாந்து பின்னுக்கு தள்ளி ஐந்தாவது இடத்துக்கு வந்துருச்சு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு பதினாறு கணக்கெடுப்பின் பார்த்தா ஏழாவது இடம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ல இதுதான் இருக்கும், அதை நோட் பண்ணிக்கோங்க, அஞ்சாவது பிளேஸ. அடுத்தது ஆஹ் இப்ப வந்து இந்தியா ஏன் பின்தங்கி இருக்கு பொருளாதாரத்துல, இந்தியா ஏன் பின்தங்குது அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற மக்கள்ல அறுபது சதவீதம் பேர் வந்து வேளாண்மையை சார்ந்து இருக்காங்க. வேளாண்மை சார்ந்த தொழில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவோட உள்நாட்டு உற்பத்தியில வேளாண்மையோட பங்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஐம்பது சதவீதம் இருந்தது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேளாண்மையோட சதவீதம் பதினேழு சதவீதம் குறைஞ்சிருக்கு. சோ அதிக பேர் வேளாண்மையில தான் இருக்கிறாங்க. ஆனா மற்ற துறைகள் வந்து வளர்ந்துகிட்டே போகுது. இப்ப சேவைகள் துறையில ஐம்பது பர்சன்டேஜ் ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் வளர்ந்துருச்சு. ஈஸியா பணம் சம்பாதிக்கிற துறைகள். ஆனா விவசாயத்துல கஷ்டப்பட்டாதான் பணம். ஆனா அதுலதான் நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. என்ன ரீசன்னா தன்னிறைவா இருக்கலாம், தனக்கு தேவையான தானே உற்பத்தி பண்ணி தின்னுக்கலாம், வேற எங்கேயும் போக தேவையில்லை, யார்கிட்டையும் கை கட்டி வேலை பார்க்க வேணாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எல்லாருமே விவசாயத்துல இருக்காங்க. அறுபது சதவீத மக்கள் விவசாயத்தை சார்ந்தே இருக்காங்க. ஸோ அதனால நம்ம பொருளாதாரம் கொஞ்சம் மந்தமா போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா பதினேழு சதவீதம் வேளாண் துறை. ஓகேங்களா? இப்ப மொத்த உள்நாட்டு உற்பத்தியில வேளாண் துறை மட்டும் பதினேழு சதவீதம் தருது, அதான் நான் சொன்னேன். ஓகேவா? ஸோ வளர்ந்து வரும் சந்தை. ஸோ இந்திய பொருளாதாரம் வலிமையாக மாறுவதற்கு இது உதவி செய்யுது. சந்தை அப்படின்னா என்ன? நம்ம காய்கறி சந்தை பார்த்துருப்போம்ல, ஸோ அது மாதிரி ஒரு பொருளை விற்கிறதுக்கான ஒரு இடம். ஸோ இப்போ இந்தியா அப்படிங்கிறது நூத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு கோடின்னு வச்சுக்கோங்க. நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வச்சிருக்க ஒரு சந்தை நம்ம. ஸோ யாரு என்ன பொருளை எங்க தயாரிச்சாலும் நம்ம நாட்டுக்குள்ளதான் வந்து வித்தாகணும். ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நாட்டுக்கு இப்போ மரியாதை அதிகமாயிட்டு இருக்கு. நம்ம சொல்லுவோம்ல, மோடியால தான் இந்தியாவுக்கு ஒரு கௌரவம் கிடைச்சது. மோடி இல்ல, எந்த பிரதமர் வந்தாலும் ஸோ இந்தியா இப்போ ஒரு சந்தையா இருக்கு. சந்தையில விற்க வரணும்னா அங்க கேட் போட்டுக்கிட்டு கட்டணம் வசூலிக்கலாம். ஸோ அதனால நம்ம வந்து ஈஸியா வளர்ந்துட்டு இருக்கோம். எல்லா நாடும் நம்ம மதிக்குது. ஏன்னா அவன் தயாரிக்கிற பொருளை நம்ம கிட்ட தான் வித்தாகணும்.
மக்கள் தொகை அதிகமா இருக்கும். சீனாவிலாம் நிறைய கட்டுப்பாடு இருக்கு. பிளஸ் அவங்க அவங்க நாட்டு பொருளுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இந்தியாவை வந்து ஒரு சந்தையா இருக்கிறதால நிறைய பேர் வந்து மதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதம் தான். அதாவது உலக அளவுல கம்பேர் பண்ணும்போது ஸோ ஏழு புள்ளி ஒரு சதவீதமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இதனாலதான் பாத்தீங்கன்னா ஜி டுவெண்ட்டி நாட்டிலே நம்ம வந்து ஜி டுவெண்ட்டிக்குள்ள அந்த கட்டமைப்புக்குள்ள நம்ம போறோம். ஸோ அடுத்தது பொருளாதார அறிக்கை. இந்திய பொருளாதாரம் நிலைத்த உறுதி வாய்ந்த சிறந்த எதிர்காலம் கொண்ட பேரியல் பொருளாதாரத்திற்கான சொர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? பொருளாதாரம் படிச்ச நிபுணர்கள். ஓகேங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய சந்தை மதிப்பு அதிகமாகிட்டே இருக்கு. அடுத்தது பாருங்க உலக வருவாய். சோ உலக வருவாயில இந்தியாவோட பர்சன்டேஜ் அப்படின்னா ஒன்னு புள்ளி இரண்டு. இப்ப நூறு சதவீதம் உலகமே சேர்ந்து ஒரு பொருளை ஈட்டுது, ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்குது அப்படின்னா அதுல இந்தியாவோட வருவாய் அப்படிங்கிறது ஒன்னு புள்ளி இரண்டு சதவீதமா இருக்கு. ஓகேங்களா? சோ இந்தியா அப்படிங்கிறது குறைவான வருமானம் ஈட்டும் நாடு. ஏன்னா இது வந்து தனிநபர்களை மையப்படுத்தணும். இப்ப ஒரு ஆஸ்திரேலியா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சரி இலங்கையை வச்சுக்கோங்க, ஒரு மூணு கோடி பேர் தான் இருப்பாங்க, ஒரு மூணு டு நாலு கோடி பேர் தான் இருப்பாங்க. ஆனா இந்தியாவில் நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி பேர் இருக்கான். பத்து பேர் சம்பாதிச்சா ஆயிரம் பேர் இங்க சம்பாதிக்க முடியாம தான் இருப்பாங்க. ஸோ அதனால தலா வருமானம் கணக்கு பண்ணா நம்ம பிலோ ஆவரேஜ் தான். அதனாலதான் இந்தியாவோட குறைவான வருமானம் ஈட்டும் நாடு அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்து பாருங்க, இங்க தலா வருமானத்தை வச்சுதான் எல்லாமே கணக்கு பண்ணுவாங்க. ஓகேங்களா? சோ தலா வருமானம் குறைவதனால் வாழ்க்கை தரம் குறைவாக இருக்கும் நாடுகள் வளர்ச்சி குறைந்த நாடுகள் அப்படிம்பாங்க. தலா வருமானம் அப்படின்னா நான் நூறு ரூபாய் சம்பாதிப்பேன், இன்னொருத்தர் பத்து ரூபா சம்பாதிப்பார், இன்னொருத்தர் ஐம்பது ரூபா சம்பாதிப்பார். அது மூணையும் கூட்டி நூத்தி அறுபதை டிவைட் பண்ணா என்ன வரும்? ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வருமா? சோ அதுதான் தலா வருமானம். ஓகேங்களா? சோ குறைந்த தலா வருமானம் இருக்கு, அதனாலதான் நம்மளுடைய பொருளாதாரம் வளர்வதற்கு ஒரு தடையா இருக்கு. வருமான பகிர்வுல ஏற்றத்தாழ்வு இருக்கு. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் பணக்காரங்களாவே இருக்காங்க, அம்பானி, அதானி, ஸோ இது மாதிரி இருப்பாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறவங்க, சின்ன தொழில் பண்றவங்க, வேலையே கிடைக்காதவங்க. ஸோ இந்த பத்து பர்சன்டேஜ் பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க சொத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்ப அம்பானி அதானிலாம் பாருங்க வேற லெவல்ல, உலக அளவுலயே மூணாவது லெவலுக்குலாம் போயிருக்காங்க. ஸோ ஆனா தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் ஒண்ணுமே முடியாம இருக்கோம்ல. ஸோ அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிறதால நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுறோம் பொருளாதாரம் முன்னேறதுக்கு. அதிக மக்கள் தொகை ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அதிக மக்கள் தொகை அப்படிங்கிறது என்னன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு சாரி அதிக மக்கள் தொகைனா நம்ம நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி, சீனாவே இப்ப மிந்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆயிரம் ஆண்களுக்கு ஒன்னு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வந்து நம்ம பிறப்பு விகிதம் இருக்கு நம்ம கிட்ட.
அந்த ஒன்னு புள்ளி ஏழு பர்சன்டேஜ்ங்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஆஸ்திரேலியாவோட மக்கள் தொகை இருக்குல்ல, அது வந்து புக்கில் இருக்கு இந்த டேட்டா. ஆஸ்திரேலியா மக்கள் தொகை வந்து ஒரு நாலு கோடின்னு வச்சுக்கோங்க. நம்ம வருஷத்துக்கு நம்ம நாட்டுல நாலு கோடிக்கு மேல பிறப்பு விகிதம் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆஸ்திரேலியாவோட மக்கள் தொகையை நம்ம வருஷ வருஷம் நமக்கு பிறப்பு விகிதம் இருக்கு. ஸோ அதான் அதிக மக்கள் தொகை காரணமா நம்ம பலவீனமா இருக்கும். ஸோ உலக அளவுல பார்க்கும்போது மொத்த மக்கள் தொகையில பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் நம்ம இந்திய மக்களாக தான் இருப்பாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறு பேர்ல ஒரு பேர் வந்து இந்தியாரா இருப்பாங்க. உலகத்துல ஆறு பேர்ல ஒரு பேர் வந்து இந்தியாரா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கணிப்பு. ஸோ உத்தரப்பிரதேசம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உலகத்துல மூன்றாவது பெரிய நாடாக இருக்க வேண்டிய ஒரு மாநிலங்கள். அடுத்தது மக்கள் தொகை அடர்த்தி. ஸோ இந்த மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் எடுத்தீங்கன்னா ஒரு நூத்தி பத்து பேர் தான் இருப்பாங்க ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. ஆனா இன்னைய கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுக்க முடியும். ஏன்னா இப்ப சென்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு உண்டானது இப்பதான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க கொரோனா காலமா. ஸோ அது வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இருக்காங்க. முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை வெடிப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நார்மலா ஒண்ணு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் தான் போயிட்டு இருக்கு இப்ப இருக்கிற லெவலுக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பாத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபது பது பத்து பதினொன்னு இந்த காலகட்டங்கள்ல ஒண்ணு புள்ளி ஏழுங்கிறது சகஜம். ஏன்னா அவ்வளவு மக்கள் தொகை இருக்கும். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுலயே ஒண்ணு புள்ளி தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் மக்கள் தொகை அதிகமா இருக்கு. ஸோ அது வந்து மக்கள் தொகை வெடிப்பு ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ஸோ நம்மளுடைய வினாவங்கி புத்தகங்கள். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து இந்த தமிழ் புக்கை மட்டும் விட்டுருங்க. ஏன்னா இது வந்து ஓல்டு, ஏன்னா நியூ சிலபஸ்க்கு செட் ஆகாது. நீங்க வேற எக்ஸாம் படிச்சீங்கன்னா தமிழ் வாங்கிக்கலாம். ஆனா இந்த இப்ப இருக்கிற நியூ சிலபஸ்க்கு தமிழ் அது வாங்க வேண்டாம். ஓகேங்களா? நான் ஓப்பனா சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு வினாவங்கி புத்தகங்கள் தேவை அப்படின்னா வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், இது ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு யூனிட் த்ரீயா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஃபோரு. அடுத்தது ஜாகிரபி வந்து யூனிட் ஒன் ரெண்டா இருக்கு. அடுத்தது ஒரு எக்கனாமி, இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஃபைவ் இப்ப நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறது. சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒன்னு. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து யூனிட்ல இருக்க அந்த தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், தமிழ்நாட்டோட வரலாறு இதெல்லாம் எங்கன்னு கேட்பீங்க. ஸோ எல்லாமே இந்த புக்கில் கம்பைன் ஆயிருக்கு. இந்த வரலாறு புத்தகத்துல தமிழ்நாட்டோட பத்தி வரலாறு இருக்கும், பொருளாதாரத்துல தமிழ்நாட்டோட வளர்ச்சி நிர்வாகத்தை பத்தி கொடுத்துருப்போம், பாலிட்டியில வளர்ச்சி நிர்வாகம் இருக்கும். ஓகேங்களா? பாலிட்டியில. ஓகேவா? ஸோ அதனால இந்த புத்தகங்களே அந்த ஆறு யூனிட்டுக்குமே இந்த ஆறு புத்தகங்கள் போதும். தமிழ் தேவையில்லை, ஏழாவது புத்தகம் தேவையில்லை. மொத்தம் ஆறு புத்தகத்துக்கு ஆறு யூனிட்டும் ஜிஎஸ்க்கு ஃபுல்லா கவர் பண்ணிடுவோம். உங்களுக்கு புத்தகம் தேவை அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. தெரியுதுன்னு நினைக்கிற number nine six nine eight six four five one two six. ஓகேங்களா? ஸோ இதுவும் காம்போ ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புக்கை வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா மட்டும்தான். ஸோ தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க.
ஸோ அதிக அதிகமான மக்கள் வேளாண் துறையை சார்ந்திருக்காங்க. அது ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துட்டோம். அறுபது பர்சன்டேஜ் பேர் வந்து வேளாண் துறையை மட்டுமே சார்ந்து இருக்கிறதால தான் நம்ம வந்து கம்மியா இருக்கும். அப்புறம் சீரற்ற பொருளாதார வளர்ச்சி நம்ம கிட்ட இருக்கு, அப்பப்ப அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. மூலதன திரட்சி குறைவு, ஓகேங்களா? மூலதன திரட்சி குறைவா இருக்கிறது ஒரு காரணம். ஸோ அடுத்தது குறைபாடுகளை கொண்ட சந்தை முறை, ஓகேங்களா? குறைபாடுகளை கொண்ட ஒரு சந்தை முறையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குறைந்த போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு வசதிகள். குறைந்த போக்குவரத்து, ஓகேங்களா? நம்மகிட்ட ஒரு பொருளை உருவாக்குறான் ஒருத்தன் வெளிநாட்டுல இருந்து வந்து அப்படின்னா அதை கொண்டு போய் வெளில சேர்க்கறதுக்கோ அது இந்த அதுக்குண்டான போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்புலாம் கம்மியா இருக்கு. இப்ப வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? அடுத்தது பழமையான சமூக வழக்கங்கள். இப்ப ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு ரோடு போடணும் அப்படின்னா இந்த ரோடு இதுக்கானது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ராமர் பாலத்தை எடுத்துக்கோங்க. ஒரு சேது பாலம் அந்த அந்த இடத்துல ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க ஜெயலலிதா அவர்கள் பீரியட், ஓகேங்களா? அப்ப அந்த இடத்துல ராமர் பாலம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை தடை பண்றாங்க. அது வந்துருந்துச்சுன்னா அந்த கடலோர மாவட்டங்கள் எல்லாமே டெவலப் ஆயிருக்கும். ஸோ அது மாதிரி சமூக வழக்கங்கள், அது குறைவான தொழில்துறை மயமாதல், ஓகேங்களா? குறைவான தொழில்துறை மயமாதல் இது ஒரு காரணம் நம்ம வலிவு நம்முடைய பொருளாதாரம் வலுவிழந்து காணப்படுறதுக்கு, ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, பொருளாதார முன்னேற்றத்தின் முதன்மை குறியீடுகள். பொருளாதார முன்னேற்றத்தின் முதன்மை குறியீடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? சோ நான் முன்னேற்றத்துக்கு என்னென்ன காரணம் அப்படின்னா நிகர நாட்டு உற்பத்தி, ஓகேங்களா? அடுத்தது தனிநபர் வருமானம், வாங்கும் திறன் சமநிலை, மனித வள மேம்பாட்டு குறியீடு, ஓகேங்களா? இந்த நாளை வச்சுதான் முதன்மை குறியீடுகளா இருக்கு. அதாவது நிறைய இருக்கு, இதுல முதன்மையா சொல்லப்படுறது இந்த நாலு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நாட்டு வருமானம் என்ன அப்படின்னு பாருங்க. சோ நாட்டு வருமானம்னா என்னன்னா ஒரு நாட்டுல ஒரு ஆண்டுல உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணி. இதுல பண்டம் அப்படிங்கிறது அவங்க உற்பத்தி செஞ்ச பொருள், பணிங்கிறது அந்த உற்பத்தி செய்யறதுக்காக அவன் செய்யற வேலை, ஓகேங்களா? இதோட ரெண்டையும் சேர்த்து ஒரு மதிப்பு இருக்கணும். அந்த விற்பனை எம்ஆர்பி அப்படிங்கிற மாதிரி அதோட மொத்த விலை இருக்குல்ல, சோ அதுதான் நாட்டு வருமானம், ஓகேங்களா? ஜிஎன்பி அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த நாட்டு உற்பத்தி அல்லது நாட்டு வருமான ஈவு அப்படின்னு அதை சொல்லுவாங்க, ஓகேவா? சோ அடுத்தது மொத்த நாட்டு உற்பத்தி, ஓகே. மொத்த நாட்டு உற்பத்தி என்ன அப்படின்னா ஜிஎன்பி அப்படின்னு சொல்றது நாட்டு மக்களால் ஒரு வருடத்துல உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு வெளியீடுகளின் மதிப்பை குறிக்கிறது தான், ஓகேங்களா? இதுல வெளிநாட்டு முதலீடு மூலம் ஈட்டிய லாபமும் மொத்த நாட்டு உற்பத்தியில வந்துடும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஆளுங்க வெளில போனாலும், ஓகேங்களா, அல்லது வெளியாளுங்க நம்ம நாட்டுல இன்வெஸ்ட் பண்ணாலும் அது வந்து கணக்குல வந்துருது. சோ அதாவது ஒரு வருடத்துல ஈட்டிய வருமானம், அடுத்து பண்டங்கள் மற்றும் பணிகள், இது எல்லாத்தோட மொத்த மதிப்பு தான் மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? சோ மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா என்னன்னா ஒரு ஆண்டுல ஒரு நாட்டோட புவியியல் எல்லை, அதாவது நம்ம நாட்டுக்குள்ள மட்டும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள உற்பத்தி செய்யப்படுற பொருள்கள் மற்றும் பணிகளோட மொத்த பண மதிப்பு. இந்த பொருள் அப்படிங்கிறது தான் பண்டம் இந்த இடத்துல, ஓகேங்களா? ஸோ மொத்த பண மதிப்பு தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறாங்க. இதுதான் ஜிடிபி. இதை வச்சுதான் நம்ம எல்லாமே கால்குலேஷன் பண்ணுவோம். நம்ம வளர்ந்துருக்கோமா கீழே போறோமா அப்படிங்கிறத ஜிடிபி வச்சுதான் கால்குலேஷன் போகுது, ஓகேங்களா? அடுத்தது நிகர நாட்டு உற்பத்தி என்என்பி, ஓகேங்களா? மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து மூலதன தேய்மானம் இருக்குல்ல, அதோட மதிப்பை நீக்கிய பின் கிடைக்கிறது தான் இந்த நிகர நாட்டு உற்பத்தி. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நிகர நாட்டு உற்பத்தி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும், ஓகேவா? சோ ஏன் அப்படின்னா நிகர நாட்டு உற்பத்தி தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவை காட்டுது. நிகர நாட்டு உற்பத்தி தான் தேசியத்தோட தேசிய உற்பத்தியோட உண்மையான அளவை காட்டும். சோ நாட்டு வருமானம் இதை தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்த நிகர உள்நாட்டு உற்பத்தி என்டிபி. நிகர உள்நாட்டு உற்பத்தினா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில இருந்து தேய்மானத்தை கழித்த பின் கிடைப்பது, ஓகேங்களா? கழித்த கழித்த கிடையாது, கழித்த பின் கிடைப்பது தான் இது. அடுத்தது தலா வருமானம் பிசிஐ. நாட்டு வருமானத்தை மக்கள் தொகை வகுப்பதன் மூலம் கிடைக்கிறது தான் இந்த தலா வருமானம், ஓகேங்களா? நாட்டு வருமானத்தை அதாவது மொத்த வருமானத்தை ஒவ்வொரு நபருக்கும் தலைக்கு இவ்வளோ, நம்ம தான் சொல்லுவோம்ல, ஒவ்வொரு இந்தியரோட பேர்லையும் இவ்வளவு கடன் இருக்குன்னு நம்ம சொல்லியிருப்போம், படத்துல எல்லாம் பார்த்துருப்போம்ல. ஸோ அதுதான் தலா வருமானம். ஸோ தனிநபர் வருமான உயர்வு எப்போதும் மொத்த உண்மையான உற்பத்தியில உயர்வு என்று பொருள்படும். உற்பத்தியோட உயர்வு, உற்பத்தி, ஓகேங்களா? உற்பத்தியின் உயர்வு அப்படின்னு சொல்லப்படுது. தனிநபர் வருமானமே நாட்டின் மேம்பாட்டை அளவிடும் சிறந்த குறியீடு, ஓகேங்களா? சோ அடுத்து பாருங்க, இந்த தனிநபர் வருமானத்தை பத்தி நம்ம தாதாபாய் நவ்ரோஜி இருக்கார்ல, சோ தனிநபர் வருமானத்தை பத்தி தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு அந்த காலகட்டத்திலே ஒரு புக் எழுதியிருக்கிறார். வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்தியா, வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்தியா அப்படிங்கிறதுல அவர் டீட்டெயிலா எழுதியிருக்காரு. பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் அப்படிங்கிற அந்த புத்தகத்துல இதுல தனிநபர் வருமானத்தை பத்தி டீட்டெயிலா சொல்லியிருக்காரு. அடுத்தது அதிக தலா வருமானம் கொண்ட நாடுகள் அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமெரிக்கா இருக்கும், கனடா இருக்கும், மேற்கு ஐரோப்பா இருக்கு, ஆஸ்திரேலியா இருக்கா. அதே குறைந்த தலா வருமானங்கள் கொண்டதுன்னா ஆசியா, இந்த ஆசியால நம்மளும் இருக்கோம். ஆப்பிரிக்கா, தென்கிழக்கு ஐரோப்பா, லத்தீன் அமெரிக்காலாம் இந்த குறைந்த வருமானம். இதுல நடுத்தர வருமானம்னு ஒரு நாடு இருக்கும்ல, அது அர்ஜென்டினா, தெற்கு ஆப்பிரிக்கா, இஸ்ரேல் மற்றும் முந்தைய சோவியத் ரஷ்யா, முந்தைய சோவியத் ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி உள்ள ரஷ்யா. அடுத்தது வாங்கும் திறன் சமநிலை, அதை பார்க்கலாம்.
சோ வாங்கும் திறன் சமநிலை. சோ இது பாத்தீங்கன்னா ஒரு நாட்டினுடைய நாணயங்களின் எண்ணிக்கைக்கு இணையாக ஒரு சந்தையில் அமெரிக்க டாலரில் வாங்குவதற்கேற்றவாறு உள்நாட்டு சந்தையில் அதிக அளவிலான பொருள்களையும் வாங்குவதற்கு தேவைப்படுறது தான் வாங்கும் திறன் சமநிலை அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? சோ வாங்கும் திறன் சமநிலையில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சீனா இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல அமெரிக்கா இருக்கு, தேர்டுல இந்தியா வந்து முன்னேறி நம்ம மேல வந்திருக்கோம் இப்போதைக்கு. ஓகேங்களா? சோ அடுத்தது மனிதவள மேம்பாடு குறியீடு. சோ மனிதவள மேம்பாடு குறியீடுல பேஸ் யாரு அப்படின்னா மக்கள் தான். மக்களை வச்சுதான் அது. ஓகேங்களா? சோ மக்கள் மனிதவள மேம்பாடு என்பது மனிதனின் உடல் திறன், மனத்திறன் மற்றும் சுகாதார திறன்களை கல்வி, மருத்துவம் மற்றும் பயிற்சியின் மூலம் மேம்படுத்துவதுதான் இந்த மனிதவள குறியீடு. ஸோ இந்த வேலையை யாரு பார்க்கறாருன்னா மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் தான் இதை வந்து பார்க்கறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து கீழே இருக்கும் அந்த பாயிண்ட் நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பாகிஸ்தானை சேர்ந்த முகப் உல்ஹக் அப்படிங்கிறவரு இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படிங்கிறத கொண்டு வர்றாரு. அவர் தான் உருவாக்குறாரு. ஓகேங்களா? சோ இஎன்டிபி வெளியிட்ட மனித வளர்ச்சி மதிப்பீட்டுல இந்தியா நூத்தி முப்பதாவது இடத்துல இருக்கு. மொத்தம் நூத்தி எண்பத்தி ஒன்பது நாடுகள்ல இருந்த பட்டியல்ல இந்தியா நூத்தி முப்பதாவது நாடு. நம்மளை விட சின்ன சின்ன நாடுகள் நமக்கு பக்கத்துல இருக்கிற நாடுகள்லாம் மேல இருக்கு. அடுத்து மொத்த தேசிய மகிழ்ச்சி ஜிஎன்ஹெச். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஜிக்மே சிங்கிய வாங்சுக் அப்படிங்கிற ஒரு பூட்டான் அரசர், பூட்டானுடைய நான்காவது அரசர் இவரு. சோ இவர் தான் இந்த மொத்த தேசிய மகிழ்ச்சி அப்படிங்கிற வார்த்தையவே முதல் முதலா உச்சரிக்கிறார். ஓகேங்களா? சோ இந்த மொத்த தேசிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது பூட்டான்ல தான் சிறப்பா இருக்கு. சோ அதனால அவங்களே ஃபாலோ பண்ணுங்கன்னு ஐநாவே சொல்லியிருக்கு. ஓகேங்களா? சோ அப்படி அவங்க என்னென்ன ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி இருக்கணும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அடுத்தது கலாச்சாரத்தை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும் தான் நோக்கமா இருக்கணும், நல்ல ஆட்சி தன்மை, இது இருந்தாலே அந்த மக்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மனித வள மேம்பாட்டு குறியீட்டு எண். சோ மனித வள மேம்பாட்டு குறியீட்டு எண் இது எதன் அடிப்படையில கணக்கு பண்ணப்படுதுன்னா ஆயுட்காலம், சராசரி கல்வி அளவு பிளஸ் வயது வந்தோர் கல்வி அறிவு வீதம், வாழ்க்கை தரம், தலா வருமானத்தை வச்சு, இதை வச்சுதான் இந்த மனித வள மேம்பாட்டு குறியீட்டு எண் அப்படிங்கிறது கணக்கிடப்படுது. இந்தியாவுல மனித வளங்களின் வளர்ச்சிக்கு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் தான் பொறுப்பு. இதனுடைய தலைமையகம் வந்து புதுடெல்லியில சாஸ்திரி பவன்ல அமைஞ்சிருக்கு. அடுத்தது நிலையான மேம்பாடு. நிலையான மேம்பாடு.
சோ நிலையான மேம்பாடு அப்படின்னா உங்களுக்கு வந்து தற்பொழுது உள்ள சுற்றுச்சூழலை சேதப்படுத்தாம பொருளாதார மேம்பாடு அடையிறது தான் பொருளாதார மேம்பாடு அடையணும். அதுதான் வந்து நிலையான ஒரு மேம்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன இருக்கோ அதை சேதப்படுத்தாம பிற்கால சந்ததிக்கும் கொடுத்துட்டு போறது தான். ஓகேங்களா? சோ இதுல புதுப்பிக்கத்தக்க வளம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரிய சக்தி, நீர், மரம், காகிதம், காற்று சக்தி இதெல்லாமே புதுப்பிக்கத்தக்க வளத்துல வந்துடும். ஓகேங்களா? சோ அடுத்தது புதுப்பிக்க இயலாத வளம்னா நிலக்கரி இருக்கு, பெட்ரோல் இருக்கு, இயற்கை எரிவாயு மற்றும் டீசல் இதெல்லாம் இருக்குது. நிலையான மேம்பாட்டை ஓகேங்களா அடைவதற்கு பொருளாதார, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் தன்மையை சமநிலையில் வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க நிலையான மேம்பாடு அடையணும்னா. சோ அடுத்தது கல்வி அறிவு விகிதம். சோ கல்வி அறிவு விகிதம் அப்படின்னா இது என்னன்னா எழுபத்தி நான்கு புள்ளி ஜீரோ போர் பர்சன்டேஜ் வந்து இந்தியாவோட கல்வி அறிவு விகிதம் அப்படின்னா, தமிழ்நாட்டோட கல்வி அறிவு விகிதம் அப்படிங்கிறது எண்பது புள்ளி ஜீரோ ஒன்பது, அதாவது இந்திய சராசரியை விட தமிழ்நாட்டோட சராசரி அதிகமா இருக்கு. பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெண்கள் இந்தியாவில் இருக்காங்கன்னா தமிழ்நாட்டுல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பேர். ஓகேங்களா? அதுவும் கூடுதலா இருக்கு. உயர்கல்வி ஓகேங்களா? சோ உயர்கல்வி சேர்க்கையில இருபத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதம் தான் தேசிய சராசரி அப்படின்னா தமிழ்நாட்டோட பர்சன்டேஜ் வந்து நாற்பத்தி நான்கு புள்ளி மூன்று, தமிழ்நாடு இதுலையும் கூட இருக்கு. ஓகேங்களா? சோ மண்வளம். சோ இந்தியாவோட நிலப்பரப்பு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர். ஓகேங்களா? உலக அளவுல ஏழாவது இடத்துல இந்தியா இருக்கு. உலக நீர் நில காடுகளோட பரப்பளவு அப்படிங்கிறது இருபத்தி ஒன்னு புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ். ஓகேங்களா? சோ அடுத்தது இந்தியாவோட இரும்பு தாது. சோ இந்தியாவோட இரும்பு தாதுக்கள் அப்படின்னா பதினான்காயிரத்தி அறுநூத்தி முப்பது மில்லியன் டன் வந்து இருப்பு இருக்கதா சொல்லியிருக்காங்க. மேக்னடைட் இரும்பு தாது இல்லை, இது வந்து ஹேமடைட் இரும்பு தாது, இது மேக்னடைட். இது வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது மில்லியன் டன் இருப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மேக்னடைட் இருக்குல்ல, ஸோ இந்த தாது வந்து கர்நாடகாவில் உள்ள மேற்கு கடற்கரையில தான் அதிகமா கிடைக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது நிலக்கரி உற்பத்தியில சீனா, அமெரிக்கா, அடுத்தபடியா இந்தியா தான் மூன்றாவது இடத்துல நிலக்கரி உற்பத்தியில இந்தியா இருக்குது. மைக்கா தாள் உற்பத்தி, சோ இந்த மைக்கா தாள் உற்பத்தியில முதல் இடத்துல இந்தியா இருக்கு. அடுத்தது சூரிய சக்தி.
தமிழ்நாடு தான் அதிக அளவுல இந்த சூரிய மின் தகடு அமைப்பு கொண்ட ஒரு மாநிலம். ஓகேங்களா? சூரிய தகடு அதிகமா பொருத்திருக்க ஒரு மாநிலம் இது. சூரிய சக்தி மூலம் அதிக மின்சாரம் உற்பத்தி செய்கிற மாநிலமும் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த கணக்கெடுப்பின்படி அந்த காலகட்டம் வரைக்கும் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு மெகாவாட் வந்து சூரிய சக்தி அந்த கரண்ட் வந்து நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சோ அடுத்தது பொருளாதார கட்டமைப்பு வசதிகள். இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாட்டின் உற்பத்தி பகிர்வு, அதாவது உற்பத்தி பண்ற பொருளை இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் தேவையில்ல, அதுதான் கட்டமைப்பு வசதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இந்தியாவில முப்பது லட்சம் கிலோமீட்டர் நீளம் கொண்ட சாலைகள் இருக்கு. ஸோ உலகத்தின் மிகப்பெரிய சாலை போக்குவரத்து கொண்ட ஒரு நாடா இந்தியா இருக்கு. ஸோ இந்தியாவின் இரும்பு பாதை நீளம் வந்து அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர், அதுல பதிமூன்றாயிரம் கிலோமீட்டர் வந்து ஸ்மார்ட்டா வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ அடுத்தது இந்திய ரயில்வேல முதல் வைஃபை வசதியை வந்து பெங்களூர்ல தான் தொடங்கினாங்க. சோ அடுத்தது தேசிய துறைமுக வாரியம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தொடங்கினாங்க. தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்டுச்சு. துறைமுகங்கள்ல துறைமுகங்களோட மேலாண்மைக்கும் வளர்ச்சிக்கும், குறிப்பா சிறு துறைமுகங்களோட வளர்ச்சிக்கு வழிகாட்டுறதுக்காக இதை வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்தது இந்தியாவில் சுற்றுச்சூழல் கொள்கை. இதுதான் பொருளாதாரத்தோட பேஸ், இன்னொரு முக்கியமான ஒரு கொள்கைன்னு சொல்லலாம். இது கடைசி பார்ட்டும் கூட இந்த வீடியோல. நாட்டின் பொருளாதாரம் மேம்பாடு வாழ்க்கை, ஓகேங்களா? நாட்டோட பொருளாதாரம் மேம்பாடு வாழ்க்கை தரத்தை நிர்ணயம் செய்யறது என்ன அப்படின்னா இந்த சுற்றுச்சூழல் கொள்கை தான். மக்களுக்கு அதிக வருமானம், திறன்மிக்க கல்வி, சிறந்த சுகாதாரம், ஊட்டச்சத்து உணவு, வறுமையற்ற நிலை மற்றும் சமவாய்ப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு வாழ்வதற்கு ஏற்ற சூழலை ஏற்படுத்தணும். ஓகேங்களா? அதற்கான சட்டங்களை உச்சநீதிமன்றங்கள் நிறைய சட்டங்கள் மூலமா கொண்டு வருது. அதோட சட்டங்களை உருவாக்குறது தான் இந்திய சுற்றுச்சூழல் கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு ஐம்பத்தி ஒன்னு ஏ ஜி என்ன சொல்லுது அப்படின்னா, காடு, ஏரி, ஆறு மற்றும் வன உயிர்கள் மற்றும் இயற்கை சூழலை பேணவும் மேம்படுத்தவும் அனைத்து உயிரினங்களையும் பாதுகாக்கவும் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு இந்த பிப்டி ஒன் ஏ சொல்லுது. நம்ம எதை வேணாலும் நம்ம கேள்வி கேட்கலாம் பொது சொத்துக்கு சொந்தம் வச்சா. அடுத்தது தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் இரண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பல்லுயிர் பாதுகாப்பு சட்டம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து கொண்டு வந்தாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கொண்டு வரப்பட்டுச்சு. வன பாதுகாப்பு சட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் கொண்டு வந்தாங்க. நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுத்துதல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கொண்டு வந்தாங்க. வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கொண்டு வந்தாங்க. வன விலங்குகள் பாதுகாப்பு சட்டம். ஸோ ஓகேங்களா? ஸோ இதோட இந்திய பொருளாதாரத்தை இயல்புகள் ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துட்டோம். ஏதாவது உங்களுக்கு பாயிண்ட் மிஸ் ஆகிருக்க மாதிரி இருந்தால் அந்த கமெண்ட்ஸ்ல என்னன்னு சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் ஏதாவது கவர் பண்ண பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது ரெண்டாவது டாபிக் வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் மற்றும் நிதி ஆயோக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் அது வீடியோவாக வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.